Hi guys, welcome back to my channel. ஒரு சாதாரணமாக ஒர்க்கிங் மாம்லேருந்து இப்போது இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய எம்பையரை உருவாக்குன ஒரு மாமோட சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி தான் இது. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய வீடியோஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதாரணமாக இவங்க ஒரு ஒர்க்கிங் மாமா இருந்துட்டு இந்தியா முழுக்க ஒரு பிராண்டை உருவாக்கி காமிச்சிருக்காங்க. நம்மள நிறைய பேருக்கு தெரியும் ஒரு ஒர்க்கிங் மாமா இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு. வீட்டில் வேலையும் பார்த்துட்டு ஆஃபீஸில் போய் ஆஃபீஸ் ஒர்க்கையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்ததுக்கப்புறம் அவங்களையும் கவனிக்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் எல்லாருக்குமே. அதை ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதில் இருந்துக்கிட்டே ஒரு சயின்டிஃபிக்காக ஒரு பிராண்டை உருவாக்கி அதை இந்தியா முழுக்க சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி காமிச்சிருக்காங்க. அவங்களோட நேம் என்ன அப்படின்னா GhazalAlagh. MamaEarth அப்படிங்கிற ஒரு நேச்சுரல் ப்ராடக்டை உருவாக்கி இந்தியா முழுக்க சக்ஸஸ்ஃபுல்லாக அதை கொண்டு போயிட்டு சேல் பண்ணியிருக்காங்க.
மாமா
அவங்களோட சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி தான் இது. வாங்க அவங்க லைஃப்பை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போனாங்க அப்படின்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இந்த
வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக கொடுக்கும். சாதாரணமாக ஒரு ஒர்க்கிங் மாமா இருந்துக்கிட்டு இவ்வளோ பேர் எம்பையர் அவங்களால எப்படி உருவாக்க முடிஞ்சு, அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது யாரு? GhazalAlagh ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து வருண் அலாக் ஒரு கொக்கோ கோலா கம்பெனியில் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க இவங்க
ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா 2014 ஒரு பையன் பிறக்கிறான். அவனோட பேர் வந்து அகஸ்தியா. இவன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க லைஃப்லேயே பெரிய மாற்றம் உருவாகுது. இந்த சக்ஸஸ்க்கான காரணமும் அங்கேருந்து தான் தொடங்குது. என்ன அப்படின்னா, சாதாரணமாக இவன் பிறக்கும்போது நல்லா தான் இருக்கான். வளர வளர இவன் ஸ்கின்ல ஏதோ அலர்ஜி மாதிரி உருவாக ஆரம்பிக்குது. இவங்க நிறைய டாக்டர்கிட்ட போய் காமிக்கிறாங்க. ஆனால் அது எதுவுமே அவனுக்கு சரியாக மாட்டேங்குது. அந்த டாக்டர்ஸ் எழுதி கொடுக்குற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கெமிக்கல்ஸாக இருக்குது. இது குழந்தைங்களுக்கு எப்படி யூஸ் பண்ண முடியும்? நமக்கே வந்து சைடு எஃபெக்ட் நிறைய காமிக்கும். சாதாரணமாக ஒரு குழந்தைக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த யோசனை தான் சாதாரணமாக ஒரு அம்மா தன் குழந்தைக்காக யோசிக்கிற அந்த யோசனை தான் இவ்வளோ பெரிய பிராண்டை உருவாக்குறதுக்கு ஒரு முன் உதாரணமாக இருந்திருக்குன்னு சொன்னால் நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் இதுக்கான சொல்யூஷன் என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்து சயின்டிஃபிக்காக ரிசர்ச் பண்ணி அதில் அம்மாவோட அன்பும் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு இதில் வந்துட்டு வேற எந்த கலப்படமும் இருக்கக்கூடாது, ஒன்லி நேச்சுரல் ப்ராடக்ட் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு உருவாக்கப்பட்டது தான் இந்த MamaEarth அப்படிங்கிற ப்ராடக்ட்ஸ். சாதாரணமாக இது ஸ்கின்க்கு தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நிறைய வெரைட்டிஸ் வந்துருச்சு. எல்லாருமே யூஸ் பண்ணுற அளவுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபாக இருக்குது.
சாதாரண
சாதாரணமாக இந்த GhazalAlagh பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ்லேருந்து பிராண்டை உருவாக்கி கொண்டு போகிறாங்க. இதை இந்தியா முழுக்க சக்ஸஸ்ஃபுல்லாகவும் கொண்டு போய் சேர்க்குறாங்க.
அதுக்கப்புறம்
ஐஐடியில் ஸ்கின் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்ஸ் கோர்ஸை சர்டிஃபிகேட்டோட முடிக்கிறாங்க.
இவங்க
இவங்க தயாரிக்கிற ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 100% நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் தான். அதுக்கப்புறம் PDA சர்டிஃபிகேட்டும் வாங்கிடுறாங்க. இதன் மூலயமா அவங்களுக்கு நல்ல லாபம் உண்டாக ஆரம்பிச்சிடுது.
ஏசியாலே
முதன் முதல்ல மேட் சேஃப் சர்டிஃபைடு பிராண்டாக இந்த பிராண்ட் உருவாக்குது. இதுவே அவங்களுக்கு பெரிய சக்ஸஸை கொண்டு சேர்க்குது.
இதுல
புதுசாக அவங்க என்ன ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு ப்ராடக்ட் செல் பண்ணும்போதும் பிளானியட்ரி இனோவேஷன் அப்படிங்கிற ப்ராசஸை கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு ப்ராடக்ட் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு மரக்கன்றை நட்டு அதை பராமரிக்கிறது, இது எல்லாமே இந்தியா முழுக்க கொண்டு போனாங்க. இது அவங்களுக்கு பெரிய சக்ஸஸை கொண்டு போய் சேர்த்துச்சு.
என்னோட சொந்த
பையனுக்காக உருவாக்கின இந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க பெரிய சக்ஸஸை கொண்டு போய் சேர்க்க ஆரம்பிச்சிச்சு. ஃபேமிலி முழுக்க சேர்ந்து இந்த பிஸ்னஸ்க்காக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது அவங்களுக்கு பெரிய க்ரோத்தை கொண்டு போய் சேர்த்துச்சு. சின்ன ஸ்டார்ட் அப் தானே, இதில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறோம். பட் ஹாசலும் வருணும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. Mummy bloggers, YouTube influencers, Instagram influencers இவங்க கிட்டலாம் சொல்லி இந்த ப்ராடக்டை மேல் மேலும் வளர வைக்கிறாங்க.
அதுல இவர் பட்
எதுவுமே அவங்க தப்பாக காமிக்கவே இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை மட்டும் தான் சொல்லி இந்த ப்ராடக்டை சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. சோஷியல் மீடியாவில் 100% ஒர்க்கை செய்ய ஆரம்பித்தாங்க. ஹானஸ்ட் ரிவ்யூ, அப்புறம் வந்து ரியல் மாம் டெஸ்டிமோனியல் இதெல்லாம் சக்ஸஸை கொண்டு போய் சேர்க்க ஆரம்பிச்சு இந்த ப்ராடக்டை மேன்மேலும் உயர்த்த ஆரம்பித்தாங்க. அது அவங்களுக்கு மேலும் சக்ஸஸை கொண்டு போய் சேர்க்க ஆரம்பிச்சிச்சு.
அதான்
அதுக்கப்புறம் இவங்க என்ன ஃபாலோ பண்ணாங்கன்னா D2C மாடலை ஃபாலோ பண்ணாங்க. இது என்னன்னா டைரக்ட் டு கன்சியூமர், இடையில எந்த தேர்ட் பார்ட்டியுமே உள்ள வராத அளவுக்கு டைரக்டாக கன்சியூமருக்கு அவங்க ப்ராடக்ட்டை சேல் பண்ண வச்சாங்க. இது மூலயமா அவங்களுக்கு மேலும் கம்மியான விலை கொடுக்க முடிஞ்சதால கன்சியூமர் அந்த ப்ராடக்ட்டை மேலும் கம்மி விலை கொடுத்து இந்த ப்ராடக்ட்டை மேலும் பிஸ்னஸ் சக்ஸஸாக ஆக்க முடிஞ்சிச்சு. இது அவங்களுக்கு பெரிய குரோத்தை உண்டாக்குச்சு. அதுக்கப்புறம் தான் ஆன்லைனில் ப்ராடக்ட்டை சேல் பண்ணுறதுக்கு உள்ள வராங்க. ஃப்ளிப்கார்ட், அமேசான், நைக்கா போன்ற இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் அவங்க ப்ராடக்ட்டை சேல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுவும் அவங்களுக்கு பெரிய சக்ஸஸை கொடுத்துச்சு.
2000
2014 ஆரம்பிச்ச இந்த மாமா ப்ராடக்ட் கம்பெனி பார்த்தீங்கன்னா 2021க்குள்ளே பார்த்தீங்கன்னா 1000 கோடி கஸ்டமர்ஸ்க்கு மேலே ரீச் ஆயிடுச்சு. அது அவங்களுக்கு பெரிய சக்ஸஸாக இருந்துச்சு. அது மூலயமா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. இப்போ இந்தியாவிலே top brand natural product company அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாமா ப்ராடக்ட் கம்பெனி தான். இந்த GhazalAlagh பார்த்தீங்கன்னா ஷார்க் டேங்க் அப்படிங்கிறதுல ஒரு ஜட்ஜாக வராங்க. அவங்க வந்து ஃபேஸ் காமிச்சதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ப்ராடக்ட்டுக்கு பிராண்ட் ஆகிட்டாங்க. அவங்க ப்ராடக்ட்டை அவங்களே வந்துட்டு ஃபேஸ் காமிச்சு சக்ஸஸாக கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்க ஒரு
நல்ல காரணத்துக்காக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பிராண்ட் பின்னாடி கண்டிப்பாக மக்களோட சப்போர்ட் எப்போதுமே இருக்கும், அதை கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்னு ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி அவங்ககிட்ட எப்போதுமே இருக்கும். பிஸ்னஸுக்கு எஜுகேஷன் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால MBA படித்து முடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது மூலயமா நாலேஜ் அவங்களுக்கு இன்னும் இம்ப்ரூவ் ஆகுது. இது பிஸ்னஸ் அவங்களை கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ஒரு
அவங்களோட பேஷனை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டை உருவாக்கி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. பட் நம்மளாம் என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு Working Mom அப்படின்னு நம்மளே நம்மளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிறோம். அப்படி பண்ணவே கூடாது. நம்மளால இவ்வளோதான் முடியும், இதுக்கு மேலே நம்மளால கொண்டு போக முடியாது, இதுக்கு மேலே எந்த விஷயத்தையும் நம்மளால சாதிக்க முடியாது அப்படின்னு நம்மளை நம்மளே தாழ்த்திக்க கூடாது. நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அதோட அந்த விஷயமே 2 அடி முன்னாடி போயிட்டு நமக்கான சக்ஸஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா அந்த விஷயமே அடுத்து கொண்டு போகும் நம்மளை மேல் நோக்கி.
நம்மளோட
நம்மளை ஃபர்ஸ்ட் முழுசாக நம்ப ஆரம்பிக்கணும். நம்மளால இவ்வளோதான் முடியும் அப்படின்னு அண்டர் எஸ்டிமேட் எப்போதுமே பண்ணிக்க கூடாது. மாதிரி இருக்கிற பொண்ணுங்க பிஸ்னஸையும் கரியரையும் ரெண்டையுமே பார்த்து முன்னேறுங்க. எதுலையுமே ஸ்டக் ஆகி நின்றுடாதீங்க. ஒரு விஷயத்த பண்ணலாம் இன்னொரு விஷயத்த பண்ண முடியாது அப்படின்னு யோசிக்காதீங்க. உங்களால் எல்லாமே முடியும். பெண்கள் அப்படின்னாவே எல்லாத்தையும் நம்மளால பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தன்னோட பையனுக்காக ஆரம்பிச்ச இந்த ஸ்கின் கேர் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சக்ஸஸ் கொண்டு போய் இந்தியா முழுக்க ஒரு Empire உருவாக்கிடுச்சு. இது அவங்களுக்கு பெரிய சக்ஸஸ். சாதாரணமாக இருக்க பொண்ணுங்களுக்கு அவங்களோட ஸ்டோரி நம்ம கேட்கும் போது நமக்கும் ஒரு பெரிய சக்ஸஸ் கொண்டு போய் கொடுக்கும் அப்படின்னு நம்பணும். நம்மளோட விஷயத்துல நம்ம கான்சன்ட்ரேஷனாக இருக்கணும். நம்மளோட பேஷனை நம்ம ஃபாலோ பண்ணணும். எந்த விஷயத்துலையுமே நம்ம பின்தங்கிடக்கூடாது. யாரையும் நம்பி இருக்கவும் கூடாது. நம்மள ஃபர்ஸ்ட் நம்ம நம்பணும். நம்மளோட ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதில் கன்சிஸ்டன்சியோட நம்ம ஒரு விஷயத்தை பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் சக்ஸஸ் ஆகலாம். Small idea with a strong reason can build a national brand. நீங்களும் ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சின்னா உங்களுக்கான நேரம் தான் இது. ஸோ ஸ்டார்ட் பண்ணுங்க. டைமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் தான் வேக்கப் ஆகணும். அதுக்கப்புறம் தான் உங்கள் ஃபேமிலி உங்கள் பின்னாடி வருவாங்க. ஸோ ஸ்டார்ட் அப் பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கான நேரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you all.